வணக்கம், நான் உங்கள் ஆதிவீரகுரு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒண்டி நிலை பகுல் ஏற்றம் இறக்கம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எப்பயும் போல் கம்பை எங்கே வச்சுருப்போம், ஸோ லாக் பண்ணி வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு ஒண்டி நிலை ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த ஒண்டி நிலையை எடுத்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஏன்னா அந்த ஒண்டி நிலையோட பகுல் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். பகுல் தனியாகவும் போட்டிருப்போம், அதை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவிலையும் நான் அதை தனித்தனியாக பண்ணி காமிச்சிடறேன், பார்த்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கால் பாடம் மட்டும் ஒண்டி நிலையில், சரியா? லெஃப்ட் காலை ஃபஸ்ட்டு முன்னாடி வச்சுக்கிறோம், ரைட் காலை பின்னாடி வச்சுக்கிறோம். ரெண்டு காலுமே ஒரே கோட்டில் இருக்கிறோம், சரியா? ஒன், பின்னாடி திரும்புகிறோம், முன்னாடி திரும்புகிறோம். டூ, பின்னாடி திரும்புகிறோம், முன்னாடி திரும்புகிறோம். இப்போ இறக்கம். ஒன், பின்னாடி முன்னாடி. டூ, பின்னாடி முன்னாடி, சரியா? ஸோ ஒண்டி நிலையில் ஏற்றம் இறக்கம் மட்டும் பார்த்தோம். இப்போ இதில் சுத்தோடு சேர்த்து பார்க்க போகிறோம், சரியா? ஸோ ஒண்டி நிலையில் நிற்கிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு பின் சுற்று ஒரு முன் சுற்றுல ஏறுறோம். காலை வச்ச உடனே பின்னாடி திரும்பிடணும். ரெண்டு முன் சுற்று ஒரு பின் சுற்றுல ஏறுறோம், பின்னாடி திரும்புகிறோம். ரெண்டு பின் சுற்று ஒரு முன் சுற்றுல ஏறுறோம். இப்போ இறக்கம், ரெண்டு பின் சுற்று ஒரு முன் சுற்றுல இறங்குறோம். ரெண்டு பின் சுற்று ஒரு முன் சுற்றுல இறங்குறோம். திரும்ப ரெண்டு பின் சுற்று ஒரு முன் சுற்றுல இறங்குறோம், சரியா? இது ஒண்டி நிலையில் ஏற்றம் இறக்கம் மட்டும் இப்போ இதை பண்ணி காமிச்சோம், சரியா? ஸோ அதுக்கப்புறம் பகுல் மட்டும் தனியாக பாருங்கள். ஒண்டி நிலையில் நிற்கிறோம், வெறும் பகுல் மட்டும்தான் போட போகிறோம், சரியா? ஏற்றம் இறக்கம் பகுல் மட்டும். நல்லா பாருங்க, ரொம்ப பிடிச்சிருக்கோமா? ஒரு வலது பகுல் போடுறோம், சரியா? என்ன பண்ணுறோம்? ஒரு வலது பகுல் போடும்போது காலை முன்னாடி வைக்கிறோம். ரிலீஸ் பண்ணிட்டு கையை மாற்றி இடது பகுல் போட்டு காலை முன்னாடி வைக்கிறோம். ரிலீஸ் பண்ணிட்டு கையை மாற்றி வலது பகுல் போடுறோம். திரும்ப ரிலீஸ் பண்ணிட்டு கையை மாற்றி இடது பகுல் போடுறோம். இப்போ இறங்குறோம். வலது பகுல் இடது பகுல், வலது பகுல் இடது பகுல், சரியா? இது பகுல் மட்டும், ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? ஒண்டி நிலையில் ஏற்றம் இறக்கம் பார்த்தோம். இப்போ பகுலில் ஏற்றம் இறக்கம் பார்த்தோம், சரியா? ஸோ திரும்ப ஒரு தடவை பண்ணிங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமான லெசனுக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு ஒண்டி நிலை. இது ஒண்டி நிலையில் ஏற்றம் இறக்கம் மட்டும். இப்போ பகுலில் இது என்னது? பகுலில் ஏற்றம் இறக்கம் மட்டும் பார்த்தோம், சரியா? இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒண்டி நிலை பகுல், இது ரெண்டையும் சேர்த்து ஏற்றம் இறக்கம் மட்டும் இப்போ பார்க்க போகிறோம், சரியா? ஃபஸ்ட்டு ஒண்டி நிலையில் நிற்கிறோம், ரெண்டு பின் சுற்று போடுறோம். இங்கே ஒண்டி நிலையில் ஒரு முன் சுற்று போடுவோம் தெரியுமா? அந்த முன் சுற்றுக்கு பதிலாக பகுல் மட்டும் போட போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. ரெண்டு பின் சுற்று போடுறோம், வலது பகல் போட்டு காலை முன்னாடி வைக்கிறோம். திரும்ப பின்னாடி திரும்பி ரெண்டு பின் சுத்து, கையை மாற்றி இடது பகல் போடுறோம். திரும்ப ரெண்டு பின் சுத்து வலது பகல் போடுறோம், ரெண்டு பின் சுத்து இடது பகல் போடுறோம். சரியா? இப்போ இறங்க போகிறோம். இப்போ ஏறணும், இப்போ இறங்குறோம். ரெண்டு பின் சுத்து பகிலில் காலை கீழே இறக்குறோம். ரெண்டு பின் சுத்து இடது பகலில் காலை கீழே இறக்குறோம். சரியா? ரெண்டு பின் சுத்து வலது பகலில் காலை கீழே இறக்குறோம். ரெண்டு பின் சுத்து இடது பகலில் காலை கீழே இறக்குறோம். சரியா? இது பகிலில் மட்டும், அதாவது ஒண்டி நிலை பகல், இது ரெண்டையும் சேர்த்து ஏற்றம் இறக்கம் மட்டும் இப்போ ஸ்லோவாக பார்த்தோம். சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணி காமிக்கிறேன், பார்த்து கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரெடி? ஓகேவா? ஸோ இதை ஸ்பீடாக பண்ணி காமிச்சேன். லாஸ்ட்டாக ஒரு ஸ்லோ ஒரு ஒரு ஸ்லோவாக மட்டும் பண்ணி காமிச்சிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். நிற்கிறோம். ரெண்டு பின் சுத்து, ஒரு வலது பகல், ரெண்டு பின் சுத்து, கையை மாற்றி ஒரு இடது பகல், ரெண்டு பின் சுத்து, ஒரு வலது பகல், ரெண்டு பின் சுத்து, கையை மாற்றி இடது பகல். இப்போ இறங்க போகிறோம். ரெண்டு பின் சுத்து, வலது பகல், ரெண்டு பின் சுத்து, இடது பகல், ரெண்டு பின் சுத்து, வலது பகல், ரெண்டு பின் சுத்து, இடது பகல். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவை தெளிவாக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். தெரியாதவங்க வேறு ஏதாச்சும் டவுட் ஏதாச்சுன்னா கமெண்ட் போடுங்க. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி எடுத்து தெளிவாக கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். சிலம்பத்தை இன்னும் மென்மேலும் கொண்டு போவோம். நன்றி, வணக்கம்.